gobichettipalayam த்துலேருந்து பங்களாபுதூர் போகிற வழியில் நஞ்சை புளியம்பட்டிங்கிற இடத்துல ஒண்டி முனியப்பன் சாமி கோயில்கிட்ட இறக்கத்தில் வந்து வண்டி பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வரப்பில் போகிறப்ப தான் வந்து நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு எதுக்கால வந்தாங்க. ஒரு நாயோட ஓனர் வந்து ஓடுறது பார்த்தோன்னா நாய் பின்னாடி ஓடுறது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. சரி, நாங்கள் வந்து இந்த சேத்துக்குள்ளே குட்டி வாய்க்காலில் நடந்து தான் அப்படியே போகணும். அப்படியே போயிட்டுருக்கப்ப தான் அந்த வயலில் வந்து நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, நீ இந்த தடத்தில் இல்லை, வேறு தடத்தில் போங்க, செருப்பு இங்கேயே கழட்டி விட்டு போங்க, உங்களை செருப்பு காலோட போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள்லாம் செருப்பெல்லாம் வந்து அங்கே அதே இடத்துல வந்து கழட்டி வச்சுட்டு அந்த குட்டி வாய்க்காலில் சேறு சகதியாக தான் இருக்கும். அங்கே வந்து அந்த தடத்தில் தான் அப்படியே நாங்கள் நடந்து போனோம். நிறைய பேர் வயல்லலாம் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவங்கக்கிட்ட விசாரிக்கிறப்ப இந்த கோயிலுக்கு தடம் இல்லைன்னா அந்த காலத்துலேருந்து அந்த கோயிலுக்கு தடம் கிடையாது, இந்த மாதிரி வரப்பில் தான் போயாகணும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வரப்பில் தான் அப்படியே போய் ஒரு வழியாக வந்து அந்த கோயிலுக்கு போய் சேர்ந்தோம். பாறை மேலே தான் வந்து ஒரு சின்ன அழகான முருகன் கோயில் தான் கட்டி வச்சுருந்தாங்க. இந்த கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு சாமியெல்லாம் அப்படியே கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் சேத்துல நடந்து வந்ததுக்கு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு குட்டீஸ் கூட அந்த கோயில்லேயே அப்படியே உக்காந்துட்டோம். சரி, கொண்டு போன ஸ்நாக்ஸு, முறுக்கு, தண்ணியெலாம் அப்படியே குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு திருப்பி கிளம்பலான்னு கிளம்புனோம். இந்த கோயில் சுற்றிலுமே வந்து வயல் தான், நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சரி, நான் அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. இன்னும் பயிரெலாம் நட்டதுக்கப்புறம் பயிரெலாம் விளைஞ்சதுக்கப்புறம் அந்த ஏரியாவே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த வரப்பு மேலே சேத்துல தான் அப்படியே நடந்து போனோம். குட்டீஸ் எல்லாம் வந்து நேரம் வழுக்கி விழுந்துருப்பானுங்க, அந்த அளவுக்கு சேறு. சரின்னு சேத்துல அப்படியே போயிட்டு திருப்பி அந்த தண்ணி ஓடுற குட்டி வரப்பில் வாய்க்கால் அப்படியே போனோம். செருப்பு அங்கே விட்டுருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு ஒரு அருமையான கோயில் பார்த்த திருப்தியோட விட்ட இடத்துல செருப்பு எடுத்து செருப்பு போட்டுட்டு திருப்பி அந்த தண்ணியில் குட்டீஸ்க்கெல்லாம் ஆடிக்கிட்டே அப்படியே போனானுங்க. ஒரு வழியாக அப்படியே நடந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து போனோம். அப்படியே நடந்து போகிறப்ப தான் மெயின் ரோடு வந்துச்சு, வண்டி விட்ட இடம் வந்துச்சு. அப்பாடான்னு சொல்லிட்டு ஒரு முருகன் கோயில் பார்த்த திருப்தியில் அப்படியே வண்டிக்கிட்ட போயிட்டு அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.